எனது அன்பு நேயர்களே வணக்கம். உலகெங்கும் வாழும் Babu Scientific Astrology நேயர்களே, உங்களை இந்த முக்கிய பதிவிற்கு அன்போடு வரவேற்கின்றேன். இது கிரகங்கள் அவ்வப்போது ஏற்படுத்தக்கூடிய அந்த நிகழ்வுகளை குறிப்பாக எச்சரிக்கையாக மக்கள் பொதுவாக ஒரு விஷயத்தை தெரிந்து வைத்திருந்தால் இப்படி ஒரு பதிவை கேட்டோம், இந்த விஷயம் செய்யும்போது சற்று கூடுதல் எச்சரிக்கையோடு இருக்கலாம், இல்லை அதை தவிர்க்கலாம் என்ற அந்த எண்ணத்திலே வாழ்க்கையின் சில சிக்கல்களிலிருந்து வெளிப்படலாம். பூமியில் பிறந்ததே முற்பிறவியினுடைய பிரச்சனைகள், அதாவது கர்ம வினை பயன்களினுடைய தீவினைகளுக்கான தண்டனை என்று தான் முன்னோர் சொல்லி வைத்திருக்கிறார்கள். ஆகையினாலே அதிலே மீண்டும் மீண்டும் பல கஷ்டம் படாமல் இருக்க வேண்டும் என்பதற்கு இந்த பதிவுகள் எல்லாம் பயன்பெறும் என்ற வகையிலே இதை தருகின்றேன். இதை மற்றவர்களுக்கும் பகிருங்கள். ஏனென்றால் ஒருவரை எச்சரிக்கைப்படுத்துவது, அதாவது அவர்களுக்கு ஒரு விஷயத்தை சொல்லுவது, தெரியாததை சொல்வது என்பது ஏதோ ஒரு வகையிலே பயனளிக்கும். அன்பு நேயர்களே, இதுவரை சப்ஸ்கிரைப் செய்யாதவர்கள் சப்ஸ்கிரைப் செய்யுங்கள், தொடர்ந்து இணைந்திருங்கள். அண்மை காலமாக இந்த குறிப்பாக இந்த பதிவை நான் உங்களுக்கு தரக்கூடிய ஜூன் இரண்டாயிரத்தி இருபத்தி ஐந்து என்று இருந்தாலும் சரி, அதற்கு முன்பாக சில வருடங்கள் அல்லது பல வருடங்கள் பல மாதங்களுக்கு முன்பாக எடுத்துக்கொண்டோமேயானால், செவ்வாய் ஒரே இடத்துல பல மாதங்களாக இருக்கும்போது பல பிரச்சனைகள் நிகழ்ந்து கொண்டு தான் இருக்கும். செவ்வாய் சனி சஷ்ட அஷ்டகம் பெறும்போது ஒருவரோடு ஒருவர் வான வீதியில் பார்க்கும்போது முப்பது முப்பது டிகிரிகளாக பிரித்து வைத்திருக்கிறோம். பன்னிரண்டு ராசிகளாக முன்னூத்தி அறுபது டிகிரி, ஒரு வட்டத்திற்கு முன்னூத்தி அறுபது டிகிரிகள் என்பது சாமானியமாக இப்போது எல்லோருக்கும் தெரியும். அதிலே முப்பது முப்பது டிகிரிகளாக பிரித்து ஒவ்வொரு ராசி மண்டலம் என்று பிரித்து வைத்திருக்கிறோம். அதற்குள் நுட்பமாக சொல்ல வேண்டும் என்றால் ஒன்பது நட்சத்திர பாதங்கள் இருக்கும். அப்படி பார்க்கும்போது ஒன்றோடு ஒன்று இது போன்று சஷ்ட அஷ்டகம் ஆறு எட்டு தொடர்பு பெறுவது என்பது ஒரு ஆபத்தான விளைவை ஒரு தனி மனித ஜாதகத்திலும் ஏற்படுத்துகிறது, உலக வரைபடத்திலும் ஏற்படுத்துகிறது, உலக வரலாற்றிலும் ஏற்படுத்துகிறது. இப்போது தொடர்ந்து உலகில் பல நிலைகளிலே போர் மூண்டு கொண்டு இருக்கிறது. இந்த செவ்வாய் கடந்த மூன்று வருடங்களாகவே செவ்வாய் நிலத்திற்கு இருக்கக்கூடிய நன்மைகளையும் சொல்லும், தீமைகளையும் சொல்லும். செவ்வாய் ஆன்ம பலம், அதோடு மட்டுமல்லாமல் ஆட்டிடியூட் காட்டுவது என்று சொல்வார்கள் அல்லவா, தான் என்ற ஈகோ, தான் தான் முன்னிலை பெற வேண்டும் என்ற அந்த ஈகோயிசம், அதன் காரணமாகத்தான் போர் பல வெடிக்கிறது. அவன் என்னை அழிப்பான், நான் அவனை அழிப்பேன் என்ற அந்த பயத்திலே அவன் இந்த நாடு பெரிதாகினால் எங்கள் மீது போர் தொடுக்கக்கூட வாய்ப்பு இருக்கிறது, அதனால் இப்போதே அழித்து விடுகிறோம். விளையும் பயிரை முளையிலேயே கிள்ளி எறி என்பது இப்போது தவறாக புரிந்து கொள்ளப்பட்டு உலகிலே நடக்கிறது. சரி, அண்மையிலே இந்த ஜூன் மாதம் துவங்கிய நேரத்திலேயே பல பிரச்சனைகள் ஒன்றோடு ஒன்று துவங்கியது. இந்தியாவை பொறுத்த மட்டிலே மே ஏழு இரண்டாயிரத்தி இருபத்தி ஐந்தில் இந்தியா சர்ஜிக்கல் ஸ்ட்ரைக் என்று அதற்கு முன்பு நடத்தியது போன்று இப்போது ஆபரேஷன் சிந்தூர் என்று ஒன்றை நடத்தியது. அதைத் தொடர்ந்து வட மேற்கு பகுதிகளிலே தொடர்ந்து பதற்றமாக இருந்து கொண்டிருந்த நிலை இப்போதும் சற்று தணிந்திருந்தாலும் கூட ஆபரேஷன் சிந்தூரை இன்னும் கைவிடவில்லை என்று இந்தியா சொல்கிறது. ஒன்று. மேலும் அகமதாபாத்திலே இந்த நிகழ்வுக்கும் இந்த சனி சஷ்ட அஷ்டகத்திற்கும் மேலும் சிம்ம ராசி, சிம்ம ராசி என்றால் அது ஆற்றல் பொருந்திய சூரியனுடைய ராசி என்று சொல்லப்படும். அங்கு கேது செவ்வாய் இணைவு என்பது பல அசம்பாவித நிகழ்வுகள், பேர் ஆற்றல்கள். சாதாரணமாக ஒரு பெட்ரோல் பங்குக்கு செல்கின்றோம், அங்கு பல ஆயிரம் லிட்டர் பெட்ரோல் இருக்கும். ஒவ்வொரு லிட்டராக போட்டு பல ஆயிரம் பேர் பயனடைந்து சந்தோஷமாக வாழ அது பயன் தருகிறது. ஆனால் ஒரே ஒரு தீப்பொறி அந்த பல ஆயிரம் பேர் சந்தோஷமாக இருப்பதற்கும் இந்த ஆற்றல் தான் பயன்படுகிறது. அங்கும் தீப்பொறிகள் தான் பயன்படுகிறது. இன்ஜினுக்குள் ஒரு இன்ஜின் செயல்படுகிறது என்றால் தீப்பொறி தான் இருக்கு. ஆனால் அந்த ஆற்றல் அதே தீப்பொறி முழுவதுமாக சேர்த்து வைத்திருக்கக்கூடிய இடத்துல ஒரு மனித தவறினாலோ அல்லது ஏதோ ஒரு இயற்கை தவறினாலோ நடந்தால் அது மிகப்பெரிய வெடி விபத்தாக மாறி மிகப்பெரிய ஆற்றலை உமிழ்ந்து அந்த பகுதியையே சேதப்படுத்தி விடுகிறது. மீண்டும் கட்டமைக்க பல மாதம் பல வருடம் எடுக்கும். அப்படித்தான் அண்மையில அகமதாபாத்தில் இந்த குஜராத்திலே நடந்த இந்த சம்பவம், விமான விபத்து என்பது ஏதோ ஒரு பிழை, எதனால் என்று தெரியவில்லை, அது நிச்சயம் விசாரணையிலே சொல்லுவார்கள். இருந்தாலும் கூட மிகப்பெரிய வெடி விபத்தாய் அது மாறி விமானத்திலே சென்றவர்களிலே ஒருவரை தவிர மற்றவரெல்லாம் உயிரிழந்தது. மற்றும் தரைத்தளத்திலே சமுதாயத்திற்கு மிகவும் தேவையான மருத்துவம், அந்த மருத்துவ பயிற்சியில இருந்தவர்கள், நான் சொல்வது என்ன, சமுதாயத்திற்கு தேவையானவர்களை கூட அந்த இயற்கையானது இந்த நாம் செயற்கையாக செய்த அந்த வான் ஊர்தி அது வெடித்து வெடி விபத்திலே ஈடுபட்டு அழித்தது. அதேபோல் கேரள கடற்கரை ஓரமாக ஒரு கப்பல் கவிழ்ந்தது, வேறொரு கப்பல் ஸ்ரீலங்காவிலே இருந்து வந்து கவிழ்ந்து எரிந்து கொண்டிருக்கிறது. தினம்தோறும் இந்த உலகத்திலே ஏதோ மூலையில இயற்கை மரணங்கள் என்பது இறைவன் படைத்த அமைப்பு. ஆனால் போர் மூலமாக, அது ரஷ்யா உக்ரைன் போராக இருக்கட்டும், இல்லை என்றால் தீவிரவாத தாக்கல் தாக்குதல்களாக இருக்கட்டும், இல்லை என்றால் தொடர்ந்து அந்த இஸ்ரேல் யார் மீதாவது குண்டு போடுவது அல்லது அந்த நாட்டின் மீது யாரேனும் குண்டு போடுவது என்று குறைந்தது ஆயிரம், நூறிலிருந்து ஆயிரம் உயிர்கள் பறிபோய் கொண்டு தான் இருக்கிறது. இதற்கெல்லாம் காரணமாக அமைவது என்ன? இது இயற்கையில் இது நடந்து கொண்டிருக்கிறது. ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி எண்பத்தி ஒன்பதிலும் கூட இதே போன்ற நிகழ்வுகள் நடந்து கொண்டு தான் இருந்தது. போர் பதற்றம் அதே இடத்தில் அதே ஊரில். ஆகையினால் நிகழ்ந்த இடத்திலேயே இது நிகழ்கிறது. ஆகையினால் ஏற்கனவே ஒரு சம்பவம் பிரச்சனை நிகழ்ந்திருக்கிறது என்றால் கவனமாக இருக்க வேண்டும். இந்தியாவிலே இந்த செவ்வாய் சஷ்டாஷ்டகம் சனியோடு பெறுவதும் கேதுவோடு இணைந்திருக்கக்கூடிய காரணத்தினாலும் இவை முப்பெரும் அதிக ஆற்றலை வெளிப்படுத்தக்கூடிய அம்சம். சாதாரண ஒரு தீ என்பது வெடித்தீயாக, வெடி விபத்தாக, எரிமலை போன்ற ஒரு ஆற்றலையும் சீற்றத்தையும் உமிழக்கூடியதாக இருக்கிறது. இதன் காரணமாக ஏதேனும் இயற்கை பிரச்சனைகள் மட்டுமல்லாமல் மனிதனால் உருவாக்கப்பட்ட விஷயங்களுக்கு கூட சிக்கலை தரும். அதனால் ஏற்கனவே எந்த நிலைகளில் இந்தியாவிலே இதற்கு முன்பு, குறிப்பாக ஒரு முப்பத்தி ஆறு ஆண்டு காலத்திற்கு முன்பு நிலநடுக்கம், மிகப்பெரிய தீ விபத்துக்கள் நடந்ததோ அவற்றிலே எச்சரிக்கையோடு, அதை முன்னெச்சரிக்கையோடு பாதுகாத்து வைத்துக் கொள்வது என்பது சிறப்பு. தனி மனித வாழ்க்கையிலே நீங்கள் ஆராய்ந்து பார்த்தீர்கள் என்றால் உங்களுடைய சுய வாழ்க்கையிலே ஹெவி மெஷினரிஸ், ஹெவி அதாவது ஆற்றல் வெளிப்படுத்தக்கூடிய ஆயுதங்களையோ கருவிகளையோ கையாளக்கூடிய தொழில், சாதாரணமாக வீட்டிலே சமையல் செய்யும் போது பயன்படுத்தக்கூடிய எரிவாயுவை கூட அல்லது ஆயுதங்களை கூட சரியான முறையிலே சட்டத்திற்கு உட்பட்டு கையாள வேண்டும். இந்த பிரச்சனை எப்படி வரும் என்றால், மனித சமுதாயத்தினுடைய நலன் கருதி ஒரு விஷயத்தை செய்யும் போது பிரச்சனை வராது. நலன் கருதி செய்கிறேன் என்று பொய்யாக சொன்னாலோ, சட்டத்திற்கு புறம்பாக, உள்ளூர் விதிகளுக்கு புறம்பாக, மனித மனதிற்கு, மனித குலத்திற்கு எதிராக ஒரு தனிநபர் நினைத்தாலோ அல்லது ஒரு நாடு நினைத்தாலோ மிகப்பெரிய அழிவுகளை எல்லாம் தந்துவிடக்கூடிய அமைப்பு. ஆகையினால் மனநிலையை தடுமாற விடக்கூடாது, பதற்றம் என்பது இருக்கக்கூடாது, தடுமாறக்கூடாது, தடமாறக்கூடாது. இதுதான் வெற்றிக்கான வழியாக இருக்கும். ஆகையினாலே இது போன்ற சம்பவங்கள் தொடர்ந்து நிகழாமல் இருப்பதற்கு பல எச்சரிக்கைகள் எடுக்க தனி மனிதர் கூட ஒரு முறையிலே ஒரு எச்சரிக்கை உணர்வோடு இருப்பது. அதிக கூட்டம் கூடக்கூடிய, நெரிசல் ஏற்படக்கூடிய இடங்களை தவிருங்கள். அது எதுவாக இருந்தாலும் சரி, அதிலே கவனமாக இருங்கள். ஒரு மாபெரும் திருமண விழா என்றாலும் கூட முண்டி அடித்துக்கொண்டு அங்கு சென்று உணவுக்காகவோ அல்லது எதற்காகவோ அங்கு அந்த கூட்ட நெரிசலை ஏற்படுத்தக்கூடாது. அண்மையிலே ஒரு திருக்கோயிலிலே கோவா அருகிலே நிகழ்ந்த சம்பவம், அதைத் தொடர்ந்து முக்கிய திருப்பதி தலத்திலே ஏற்பட்ட அந்த நெரிசல் சம்பவங்கள், கூட்ட நெரிசல், குஜராத்தில் ஏற்பட்ட விமான விபத்து, இதே போன்ற ஒரு கிரகநிலையில ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி எண்பத்தி எட்டு எண்பத்தி ஒன்பதிலும் அதே ஊரிலேயே விமான விபத்து ஏற்பட்டு நூத்தி முப்பத்தி மூணு பேர் இறந்ததாக நமக்கு தகவல்கள் இருக்கிறது. ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி எண்பத்தி ஒன்பது தொண்ணூறுல இது போன்ற ஒரு கிரக அமைப்பிலிருந்து ஏற்பட்டுதான் அந்த ஈரான் ஈராக் போர் என்பது மூண்டது. அப்போது பலன் பெற்ற நாடுகள் இப்போது பலன் பெறுவதற்கான வாய்ப்பில்லை. ஏனால் கிரக நிலைகளிலே மாற்றம் தென்படுகிறது.
செர்னோபில் போன்ற ஒரு ஒரு விபத்து அல்லது மனிதனால் ஏற்படுத்தப்பட்டாலும் கூட, ஒருவேளை இப்போது ஈரான் மீது M O A B mother of all bombs என்பதையோ அல்லது பங்கர் பஸ்டர் பாம்ஸையோ ஏவ இருப்பதாக சொல்லப்படுகிறது. அதற்கு அமெரிக்கா ஒப்புதல் தந்ததாக சொல்கிறது. அப்படி செய்யும் போது அந்த புஷேர் என்ற ஒரு அமைப்பு, புஷேர் என்பது ஒரு இடம், மலைப்பகுதிகளுக்குள் அணு கதிர்வீச்சு சார்ந்த ஆராய்ச்சியில் ஈரான் ஈடுபடுவதாக சொல்கிறது. அதில் ஏதேனும் சிக்கல் ஏற்பட்டாலும் கூட அது உலகத்திற்கு மிகப்பெரிய அச்சுறுத்தலாக முடியும். தனி மனிதர் ஒவ்வொருவருடைய பாக்கெட்டிலும் பணம் குறையக்கூடிய அமைப்பு. நான் சொல்கிறேன், ஒவ்வொருவருடைய பாக்கெட்டிலும் பணம் குறையக்கூடிய அமைப்பு ஏதோ ஒரு வகையில் ஏற்பட்டு விடும். ஏனென்றால் சிம்மத்தினுடைய சீற்றம் அங்காரக தோஷமாக மாற்றக்கூடிய அமைப்பு என்பது தவறாக ஆற்றலை பயன்படுத்தினால் வெற்றிக்கு பதிலாக அழிவுகளை, அது மன்னராக இருந்து முடிவெடுத்தாலும் அதிபராக இருந்து முடிவெடுத்தாலும் தனி மனிதர்கள் கூட தப்பான முடிவெடுத்தாலும் அது பிரச்சனைகளை தரும். ஆகையினாலே கவனமாக இருக்க வேண்டும். வெற்றிக்கான வழியாக பார்க்கும்போது இருக்கக்கூடிய விஷயத்திலே பக்தி மார்க்கத்தோடு ஒரு ஆற்றலை சரியான முறையில எப்படி பயன்படுத்த வேண்டுமோ அப்படி பயன்படுத்த வேண்டும். ஒரு சாதாரணமாக எரிவாயு சிலிண்டர், கேஸ் சிலிண்டரை வீட்டிலே பயன்படுத்தும் போது அது மெல்லிதாக ஒரு குண்டூசி ஒரு ஓட்டையின் வழியாக தான் அது வரும். அதை நாம் ஒரு மாதம் முதல் மூன்று மாதம் வரை பயன்படுத்த முடியும். ஆனால் தேவையே இல்லாமல் முழுவதுமாக திறந்து வைத்து விட்டால் அதற்கு ஒரு சிறு பொறி போதும். அது எப்பேற்பட்ட வீடு, எத்தனை லட்சம் எத்தனை கோடியிலே கட்டியிருந்தாலும் கூட அதற்கு அதனை தூள் தூளாக ஆக்கக்கூடிய ஆற்றல் இருக்கிறது. அதுதான் அந்த சிலிண்டரை உதாரணமாக அதை நீங்கள் எதாக நினைக்கலாம், அது கொள்கலன், அது மொத்தமே ஆற்றலை மொத்தமாக உள்ளடக்கக்கூடிய சூரியன் போன்றது. அதற்குள் அமிழ்ந்திருக்கக்கூடிய அந்த அடைக்கப்பட்டிருக்கக்கூடிய வாயுவானது கேது என்று வைத்துக் கொள்ளுங்கள். ஆற்றல் இருக்கிறது, மெதுவாக பயன்படுத்தி முறையாக பயன்படுத்தினால் வெற்றியை தரும், வாழ்க்கைக்கு வளத்தை தரும். அது வெளிப்படுத்தக்கூடிய ஆற்றல் இருக்கிறது அல்லவா, மெதுவாக பயன்படுத்தினாலும் அல்லது வேகமாக பயன்படுத்தினாலும் அந்த ஆற்றல் தான் செவ்வாய் என்று வைத்துக் கொள்ளுங்கள், அதில் வரக்கூடிய நெருப்பு. ஆகையினால் இந்த மூன்றையும் சரியான முறையிலே பயன்படுத்தினால் சமைக்கலாம், உணவு சமைக்கலாம், அந்த வெப்பத்தின் மூலமாக உயிர் வாழ்க்கைக்கு பயன்படுத்தலாம். இதை தவறாக ஒரு நொடியிலே பயன்படுத்தி விட்டால் அது இரும்பு, அந்த கொதிகலன், அந்த கலன் என்பதெல்லாம் இல்லாமல் மொத்தமே தூள் தூளாக பவுடராக மாறுகிறது என்பதை புரிந்து வைத்திருப்பீர்கள். ஆகினால் எந்த ஒரு விஷயத்தையும் ஆற்றலையும் தவறாமல் தவறாக பயன்படுத்தாமல் இருக்க வேண்டும்.
ஏன் சொல்கிறேன், தவறாமல் தவறாக தவறி கூட தவறாக பயன்படுத்தினால் அந்த தவறு பேரழிவு ஆற்றல்களை உருவாக்கிவிடும். இந்த காலகட்டத்திலே உள்நாட்டு போர் ஏதேனும் துவங்கினால் அது மிகப்பெரிய சிக்கல்களுக்கு நீண்ட நெடுநாட்களுக்கு வழிவகுத்துவிடும். இந்த சமகாலத்தில் தான் நம்முடைய அண்டை நாடான ஸ்ரீலங்காவில் ஏற்பட்ட அந்த உள்நாட்டு போர் என்பது நீண்ட நெடுங்காலத்திற்கு நடந்து இப்போது ஸ்ரீலங்கா பணத்திற்காக மற்றவர்களுக்காக மற்ற நாடுகளை பார்த்து ஏங்கி கிடக்கக்கூடிய நிலைக்கு மாறியிருக்கிறது. ஆப்கானிஸ்தான், சோவியத் ஆப்கானிஸ்தானில அப்போது சோவியத் நாடு ஆப்கானிஸ்தானை பிடித்து வைத்திருந்தது. அங்கிருந்து விட்டு விலகி ஓடியதும் இது போன்ற சமயத்தில் தான். இதற்கு சற்று முன்பு, அதாவது ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி எண்பத்தி ஒன்பது தொண்ணூறுகளில, இந்த பிப்ரவரி ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி எண்பத்தி ஒன்பதுல அங்கிருந்து விட்டு, அதாவது சோவியத் ரஷ்யாவானது ஆப்கானிஸ்தானை விட்டு விலகியது. அதே போன்று தான் இப்போது சென்ற வருடங்களிலே ஆப்கானிஸ்தானை விட்டு பிடித்து வைத்திருந்த அமெரிக்கா விலகி ஓடி இருக்கிறது. கிரகங்கள் தன்னுடைய வினைகளையும் லீலைகளையும் சரியாக செய்கிறது. அதை அறிந்து இது வரும், இது வர வாய்ப்பிருக்கிறது என்று இருப்பது சிறப்பு. பொதுவாக தேவையற்ற பயணங்களை நூற்றுக்கு நூறு சதவீதம் தவறுங்கள். அதை தவிர்ப்பது நல்லது. குறைந்தபட்சம் இருபத்தி எட்டு ஜூலை இரண்டாயிரத்தி இருபத்தி ஐந்து வரையாவது ரிஸ்க் இருக்கக்கூடிய நிலைகளை தவிருங்கள். வாகனங்களை விதிகளுக்கு புறம்பாக இயக்குவதை தவிருங்கள். வீட்டு உபகரணங்களை கூட கவனமாக இயக்குங்கள். அது மட்டுமல்ல, ஒருவேளை இந்த பதிவை கேட்கக்கூடியவர்கள் போர் நிகழக்கூடிய இடங்களிலே இருக்கிறீர்கள் என்றால், அதாவது இந்த இஸ்ரேல் அல்லது மத்திய நாடு, மத்திய கிழக்கு நாடுகள், சோவியத் ரஷ்யாவிலிருந்து பிரிந்த நாடுகளிலே படிக்க சென்றிருக்கக்கூடிய மாணவர்களாக இருந்தால், சில கிராமங்கள் இருக்கும், விவசாயம்தான் அங்கு நடக்கும். அதை யாரும் ஏதும் செய்ய மாட்டார்கள். ஏனென்றால் அதனால் எந்த பிரயோஜனமும் இல்லை. கட்டடங்களை அழித்தால்தான் வெறி தீர்கிறது என்று கட்டிடங்கள் மீதும் அலுவலகங்கள் மீதும் குண்டு போடுகிறார்கள். ஆகினாலே பத்திரமாக பத்திரமாக பதுங்க வேண்டும் என்றால் இந்த பாமர ஜனங்கள் விவசாயம் செய்யக்கூடிய இடங்களிலே, அந்த ஊர்களிலே போய் அந்த விவசாயம் நடக்கக்கூடிய ஊர்களிலே தஞ்சம் புகுவது சிறப்பாக இருக்கும். இல்லை என்றால் உங்கள் நாடுகளுக்கே திரும்பி வந்து விடுவது என்பது சிறப்பை ஏற்படுத்தும். அன்பு நேயர்களே, பொதுவாக இந்த காலகட்டம் என்பது சற்று ஆற்றல் பொருந்திய விஷயங்கள் எதுவாக இருக்கிறது. ஒரு டூ வீலரிலும் கூட நாம் பயணப்படும் போது அந்த பெட்ரோல் டேங்க் முன்னோ பின்னோ அல்லது நமக்கு கீழவே அமைத்து வைக்கிறார்கள். ஆகையினால் ஆற்றல் என்பது நமக்கு பயன்படக்கூடிய விஷயம், அதை தவறாக பயன்படுத்தக்கூடாது. சனி சஷ்ட அஷ்டக நிலையில இது மிகப்பெரிய பதிவாக நீளும். ஆகையினால சுருக்கமாக சொல்கின்றேன்.
வரலாற்றிலே இதே போன்ற கிரக நிகழ்வுகளை நான் முப்பத்தி ஆறு வருடத்திற்கு மட்டும்தான் சொல்லியிருக்கின்றேன். ஆனால் என்னுடைய மூதாதையர்கள் தந்த குறிப்பு, நான் செய்த ஆராய்ச்சி இவைகளிலே பார்க்கும்போது முன்னூத்தி அறுபது வருடங்களுக்கு பின்பு நோக்கி சென்றாலும் கூட இப்படி இயற்கை பிரச்சனைகள், மனிதனால் ஏற்படுத்தப்பட்ட பிரச்சனைகள், மனிதன் என்ன மிசைல்களை செய்து அணு பிரச்சனைகள் இருக்கிறது. அதாவது ஒரு அணு என்பது சின்ன ஒரு பொருளை போட்டால் ஒரு லட்சம் பேர் இறந்துவிடக்கூடிய அமைப்பு என்பது இந்த அணு குண்டு. ஆகையினால் இவையெல்லாம் மனித குலத்திற்கு எதிரானது. மனிதன் வாழ்வதற்கு மனிதனை கொல்வதற்காக செய்திருக்கிறான் என்பதுதான் விந்தையாக இருக்கிறது. ஆகையினாலே இவை இருக்கட்டும். இந்தியா, அதுவும் தென் இந்தியாவிலே பொதுவாக அமைதி நிலவக்கூடிய சூழ்நிலை காணுகிறது. ஆனால் இயற்கை பிரச்சனைகள் எல்லாம் வந்தால் அதை தாங்கிக் கொள்ள அமைப்பு ஏற்படுத்துவது அரசாங்கம் பார்த்து கொள்ளும். அரசாங்கமும் இந்த பதிவு சார்ந்த விஷயங்களிலே கவனமாக இருக்க வேண்டும். ஏதோ முற்போக்கு சிந்தனை என்று பிற்போக்கிலே நாம் தங்கிவிடக்கூடாது. ஏதோ ஒன்று சொல்கிறார்கள் என்றால் அதில் உண்மை இருக்கிறதா என்று ஆராய்ச்சி செய்வது என்பது ஒரு கடமை, ஒரு மன்னனின் கடமை, ஒரு ஆட்சியாளனின் கடமை. ஆகையினாலே இந்தியாவிற்கு வெளியூர் வெளிநாடுகளிலே ஏற்படக்கூடிய பேரழிவு ஆபத்துகளின் காரணமாக இங்கு தென் தமிழகத்திலோ அல்லது தென்னகங்களிலோ பிரச்சனை வருவதற்கு வாய்ப்பு இருக்கிறது. எப்படி கேரளாவில் கரையோரங்களிலே வெளியூர் கப்பல் தான் வந்து விழுகின்றது, ஆனால் எரிந்து விழுந்தது, ஆனால் அங்கு இருக்கக்கூடிய மக்களுக்கு அது பாதிப்பை தருகிறது. அது போன்று அதே போன்று சுனாமி, அந்த நிலநடுக்கம் ஏற்பட்டது எங்கேயோ இந்தோனேஷியா ஜகார்த்தாவிலே, ஆனால் தமிழகத்தை பாதித்தது. பொதுமக்கள் எந்த விதமான பிரச்சனையிலும் ஈடுபடாமல், தேவையற்ற வீண் வம்புகளிலே ஈடுபடாமல், ஆயுதங்களையோ கருவிகளையோ இயந்திரங்களையோ உரிய முறையன்றி அந்த முறைக்கு அப்பால் பயன்படுத்துவதோ, அதிவேகமாக வாகனங்களை ஓட்டுவதோ, பெரியவர்களுக்கு மரியாதை தராமல் இருப்பதோ தவிர்ப்பதும், தெய்வ மார்க்கத்திலே பக்தி ஸ்ரத்தையோடு அதிகாலை பத்து நிமிடம், மாலை பத்து நிமிடம் குறைந்தபட்சம் தியானம், உடல்நிலைக்கு ஏற்ப வயதிற்கு ஏற்ப உடற்பயிற்சி செய்வதும் உங்களுக்கு ஏற்றத்தை தரும். இந்த செவ்வாயினுடைய நேரத்துல உடற்பயிற்சியிலே கூட தீவிர உடற்பயிற்சி செய்வது சிக்கலை ஏற்படுத்தும். தொடர்ந்து இணைந்திருங்கள். நன்றி.